Welcome to Kala's Curry world. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா நவதானிய dosai தான். நவதானியம் வச்சு பண்ணியிருக்கிறோம். ரொம்ப அருமையாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்கு நான் வந்து மல்லி சட்னியும் தேங்காய் சட்னியும் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு விருப்பம் உள்ள சைடு டிஷ் ஏது வச்சு வேணாலும் சாப்பிட்லாம். வாங்க நாம் இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். ரொம்ப அருமையான இந்த நவதானிய dosai. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். ஓகே, அதை எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம் வாங்க. அப்போ நாம் இந்த நவதானிய dosai பண்ணுறதுக்காக அரிசிக்கு பதிலாக நான் வந்து ஒரு அரை கப்பு சாம அரிசி எடுத்துருக்கிறேன். அரை கப்பு தான் எடுத்துருக்கிறேன். அப்புறம் வந்து ஒரு கால் கப்பு பயறு, பச்சை பயிறு, கால் கப்பு கொண்டக்கடலை. இந்த கொண்டக்கடலை வந்து உங்கள்கிட்ட பிளாக் சன்னா இருந்ததுன்னா அதையும் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இல்லை, அதனால் நான் சேர்த்து, அது இருந்தால் அது கூடயும் சேர்க்கலாம், இது கூடயும் சேர்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, இப்போ வந்து பயத்தம் பருப்பு அது ஒரு கால் கப்பு. அப்புறம் வந்து கொள்ளு ஒரு கால் கப்பு சேர்த்துப்போம். நீங்கள் வந்து தட்டைப்பயிறு உங்கள்கிட்ட இருந்ததுன்னா நீங்கள் தட்டைப்பயிறு கூட சேர்த்துக்கலாம், அதுவும் ரொம்ப நல்லது உடம்புக்கு. என்கிட்ட வந்து தட்டைப்பயிறு இல்லை, அதனால் நான் சேர்க்கலை. பாருங்கள், கொள்ளு சேர்த்துருக்கிறேன். இது கூட வந்து கேழ்வரகு ஒரு கால் கப்பு சேர்த்துக்கலாம், கேழ்வரகு. அப்புறம் உளுந்து, உளுந்து வந்து நீங்கள் முழு உளுந்து இருந்ததுன்னா அதையும் சேர்த்துக்கலாம். நான் வந்து உடச்ச உளுந்து, அது தோல் தோல் உள்ளதான், அது நல்லது உடம்புக்கு, அதனால் இந்த மாதிரி சேர்த்துருக்கிறேன். இது கூட நாம் இப்போ பட்டாணி அது ஒரு கால் கப்பு. அப்புறம் வந்து பருப்பு, துவரம் பருப்பு ஒரு கால் கப்பு சேர்த்துருக்கிறேன். இதில் வந்து நான் சொன்னது மாதிரி நீங்கள் தட்டைப்பயிர் இருந்தால் அது சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கிரெயின்ஸ் ஏது இருந்தாலும் நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். நாம் இப்போ மல்டி கிரெயின்ஸ், அதாவது நவதானியங்கள் நவதானியங்கள் வைத்து நம்ம dosai பண்ண போகிறோம். பாருங்கள், இப்போ நவதானியம் ஆயாச்சு. மூணு ஆறு ஒம்பது ஆயாச்சு. நம்ம வந்து அரிசி சேர்க்கலை, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நீங்கள் கட்டாயம் ட்ரை பண்ணணும். இது கூட வந்து ஒரு டீஸ்பூன் சீ வெந்தயம் சேர்க்கணும். நம்ம dosai பண்ண போகிறோம், அதனால் வெந்தயம் சேர்க்கலாம். ஒரு டீஸ்பூன் வெந்தயம் சேர்க்குறேன். இது எல்லாமே ஒரு பவுலில் சேர்த்துட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம் அஞ்சாறு வாட்டி. பாருங்க, நான் எல்லாத்தையுமே ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்றேன். இது இது கூட உங்களுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கலாம், நான் சொன்னது மாதிரி தட்டைப்பயிறு சேர்க்கலாம், அது எல்லாமே சேர்த்துக்கலாம். அரிசி சேர்க்குறவங்களும் உண்டு. நம்ம வந்து சாம அரிசிக்கு பதிலாக கொஞ்சமாக இட்லி ரைஸோ அப்படி ஏதாவது வேணாலும் சேர்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எல்லாமே இதில் போட்டு வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். பாருங்கள், அஞ்சாறு வாட்டி வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். பார்த்தீங்களா, நீட்டாக வாஷ் பண்ணியாச்சு. நிறைய தண்ணி விட்டு நம்ம ஊற வைக்கணும். குறைஞ்சது ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வைக்கணும். அதுக்கப்புறம் நாம் அரைச்சி அதை மாவை புளிக்க வைக்கணும். வச்சு அதுக்கப்புறம் தான் தோசை சுடணும். ஓகே, இருக்கட்டும். ஒரு அஞ்சு மணி நேரத்துக்கு அப்புறம் நாம் எடுத்து அரைச்சிடலாம். பாருங்கள், நம்ம ஊற வச்சு அஞ்சு மணி நேரம் ஆயிடுச்சு. எல்லாமே நல்லா ஊறிடுச்சு. இதை நான் வந்து மிக்சி ஜாரில் போட்டு தான் அரைக்க போகிறேன். கிரைண்டரில் வேணால் கிரைண்டரில் போட்டும் ஆட்டிடலாம். ஓகே, சேர்த்து போட முடியும்னா சேர்த்து போட்டு ஆட்டிடலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து ரெண்டு வாட்டியாக போட்டு அரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள், ஒரு வாட்டி அரைச்சி இதில் சேர்த்துருக்கிறேன். ரெண்டாவது வாட்டி இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டேன். எவ்வளோ தூரம் நைஸாக அரைக்க முடியுமோ அந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் சேர்க்குறேன். இது கூட வந்து கொஞ்சமாக உப்பு, ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ வந்து நாம் இதை ஓவர் நைட்டு ஊற வைக்க போகிறோம். சாரி, புளிக்க வைக்க போகிறோம். தோசை ஊற்றும் போது நம்ம தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், இதை மூடி வச்சிடலாம். காலையில் நாம் எடுத்து தோசை ஊற்றிடலாம். இவ்வளோ நேரம் புளிக்கும்போது, ஒரு எட்டு மணி நேரம் புளிக்கும்போது ரொம்ப நல்லது. அந்த மாதிரி பண்ணுறது நல்லது. இல்லை உங்களுக்கு அரைச்ச உடனே உங்களுக்கு வந்து அடை தோசை மாதிரியோ இல்லை உங்களுக்கு தோசையாகவோ ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் வரும். ஆனால் புளிக்க வச்சு நம்ம செய்யும்போது நம்ம ஹெல்த்துக்கு இன்னும் நல்லது. அதுக்காகத்தான் நான் இப்போது இதை புளிக்க வைக்கிறேன். இப்போ பாருங்கள், மறுநாள் காலையில் நாம் இதை திறந்து பார்க்கலாம். பார்த்தீங்களா, நல்லா பொங்கி அருமையாக வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் பெரிய பாத்திரமாக வச்சுருந்துருக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் பெரிய பாத்திரமாக வச்சுக்கோங்க. மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி வேணும்னா தேவைப்பட்டால் மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட சேர்க்கலாம். பார்த்தீங்களா, நம்ம வந்து நல்லா பரப்பணும் நைஸாக. அதனால் கொஞ்சம் தண்ணி வேணும். நம்ம தோசை மாவு பதத்தை விட கொஞ்சம் லூஸாக இருக்கணும். உப்பு வந்து செக் பண்ணிக்கோங்க, வேணால் சேர்த்துக்கலாம். தண்ணி பார்த்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க.
இப்படி நம்ம எடுக்கும்போது தெரியும், நம்ம இந்த ஆப்பையில் எடுக்கும்போது தெரியும் நம்ம தோசை மாவு இந்த மாதிரி இருக்கணும். இப்படி நம்ம தோசை பண்ணிட வேண்டியதுதான். பார்த்தீங்களா? பாருங்கள், கல் நல்லா காஞ்சிருச்சு. கொஞ்சமாக ஆயில் க்ரீஸ் பண்ணி கொடுக்குறேன். இப்போ மாவை சேர்த்துடலாம். உங்களுக்கு எவ்வளோ நைஸாக வேணுமோ அந்த மாதிரி நைஸாக பரப்பிக்கோங்க. உங்களுக்கு பரப்புறதுக்கு கஷ்டமாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நிறைய தண்ணி சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்துடலாம். பார்த்தீங்களா? நீட்டாக பரப்ப முடியுது. வேகட்டும். இல்லை வேணால் உங்களுக்கு கொஞ்சம் நல்ல நல்லெண்ணெய் வேணால் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்க்குறேன். ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்தா போதும். இல்லை உங்களுக்கு ஜாஸ்தி வேணாலும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், உங்களுக்கு தோசையை திருப்பி போட்டும் எடுக்கலாம், இல்லைன்னா மடிச்சும் எடுக்கலாம். பாருங்கள், நம்ம இப்போ அதை மடித்து எடுத்துடலாம். பார்த்தீங்களா? அருமையான நவதானிய தோசை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், நம்ம நவதானிய தோசை வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம நிறைய ஐட்டம்லாம் சேர்த்துருக்குறோம். கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அப்போ என்னுடைய இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா தயவு பண்ணி என்னுடைய சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு எல்லாமே ஷேர் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த நல்ல ஒரு ரெசிபியுமா மீண்டும் சந்திக்கலாம். Thank you.